இன்னைக்கு நாம கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படிங்கிற கதையை தான் கேட்க போறோம். இந்த கதை கடவுள் பூமிக்கு வந்து மக்களோட மக்களா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான். ரொம்ப அழகா நுணுக்கமா எழுதியிருக்காரு நம்ம Puthumaipithan. கதை இங்க இருந்து ஆரம்பிக்குது. மேலோகத்துல வாழ்ந்துட்டு வந்த ராமசாமி பிள்ளையோட பையன்தான் கந்தசாமி பிள்ளை. அவரு அவரோட காரியத்துல கண்ணா இருக்கிற ஒரு ஜீவன். அது மனுஷனா இருந்தாலும் சரி, கடவுளா இருந்தாலும் சரி, அவரோட குணம் அவரை மெச்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். சென்னை பிராட்வேல எந்த வண்டியும் வந்து மோதிக்காத மாதிரி நல்ல சாவகாசமா ஒரு சந்து பக்கமா நின்னுட்டு தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காரு நம்ம கந்தசாமி பிள்ளை. அவரு இப்ப அவரோட வீட்டுக்கு போகணும். அதனால டிராம் வண்டியில ஏறி போனா 1.25 ஆகும். இருக்கிற காசுல காலனா மிஞ்சும். அதை வச்சு பக்கத்து கடையில வெத்தலை வாங்கி சாப்பிடலாம். இல்லைன்னா பஸ்ல ஏறி போனா கண்டக்டரை கொஞ்சம் ஏமாத்துனா அதுல அரை கப் காப்பி சாப்பிட்டுட்டு போலாம். அவரா போய் கண்டக்டரை ஏமாத்த விரும்பல. இதே மாதிரி நேத்து பஸ்ல ஏறி போறப்போ கண்டக்டர் டிக்கெட் கேட்டாரு. எங்க இருந்து ஏறினீங்க அப்படின்னு கேட்டாரு. பிள்ளை நினைச்சிருந்தா சென்ட்ரல்ல இருந்து தான் ஏறினேன் அப்படின்னு போய் சொல்லியிருக்கலாம். ஆனா அப்படி சொல்லல. பஸ்ல ஏறி ஒரு ஸ்டாப் தள்ளி போனதுக்கு அப்புறம் தான் கண்டக்டர் டிக்கெட் கேட்டாரு. அதோட மெட்ராஸ்ல இருந்த கூட்டத்துக்கு அவரை ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைச்சுது. அதனாலதான் இப்போ பஸ்ல ஏறி கண்டக்டரை ஏமாத்தி காப்பி சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்கிறப்போ அவர் மனசுல கடவுள் திடீர்னு உதயமாகறாரு. கடவுள் வந்ததும் இந்தா உன் வரம் அப்படின்னு எல்லாம் சொல்லல. பிள்ளைய பார்த்து, ஐயா திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பிள்ளை ரொம்ப குசும்பு பிடிச்ச மாதிரி பதில் சொல்றாரு. டிராம்லையும் போகலாம், பஸ்லையும் போகலாம், இப்படி வழி கேட்டு கேட்டு நடந்து கூட போகலாம் அப்படிங்கிறாரு. மதுரைக்கு வழி வாயில தான் அப்படிங்கிறாரு. அதுக்கு கடவுள், நான் மதுரைக்கு வழி கேட்கலைங்க, திருவல்லிக்கேணிக்கு தான் அப்படிங்கிறாரு. எப்படி போனா சுருக்கு வழி அப்படின்னு கேக்குறாரு கடவுள். ரெண்டு பேரும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிறது அவங்க ரெண்டு பேருக்குமே புரியுது. அதனால ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. கந்தசாமி பிள்ளைய பார்த்தா கடந்த 45 வருஷமா ஏதோ அவங்க அப்பா சாப்பாடே போட்டு வளர்க்காத ஜீவன் மாதிரி உடம்பு ஒட்டி போய் கிடக்கு. அங்கங்க தலையில கொஞ்சம் கருப்பு மயிர் தெரியுது. 2 வாரமா இன்னும் தாடியை ஷேவ் பண்ணல. எவ்வளோ ஜனங்க கும்பல்ல கூட யாராச்சும் தனக்கு தெரிஞ்ச ஜீவன் போனா அதை அப்படியே கழுகு மாதிரி கண்டுபிடிக்கிற கண்ணு, அயன் பண்ண சட்டை வேஷ்டி அங்கவஸ்திரம், இதுதான் அவரோட அடையாளம். அப்படியே கடவுளுக்கு வருவோம். கந்தசாமி பிள்ளை கடவுளை உத்து பாக்குறாரு. முழுசா நரைச்ச தலை, சிங்கத்தோட தலைமுடி மாதிரி எல்லாம் செதறி இருக்கு. கழுத்துக்கு நட்ட நடுவுல கருப்பா ஒரு பெரிய மச்சம். சில சமயம் கடவுள் சிரிக்கிறத பார்த்தா பயங்கரமா இருக்கு. சில சமயம் ஒரு குழந்தையோட சிரிப்பு மாதிரி இருக்கு. பிள்ளைய பார்த்து கடவுள் கேக்குறாரு, ரொம்ப தாகமா இருக்குங்க, எங்கேயாச்சும் தண்ணி கிடைக்குமா அப்படிங்கிறாரு. இங்க தண்ணியெல்லாம் சும்மா கிடைக்காது, வேணும்னா காஃபி சாப்பிடலாம், வரியா அப்படின்னு கேக்குறாரு கந்தசாமி பிள்ளை. சரி வாயேன், அதையும் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படிங்கிறாரு கடவுள். மேல சொன்ன மாதிரி பிள்ளை எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பாப்பாரு. காஃபி கடைக்கு போய் காஃபி சாப்பிட்டுட்டு பில்லை கடவுள் தலையில கட்டுறது தான் அவரோட பிளான். ஆனா ஒருவேளை பில்லை நம்ம தலையில கட்டிட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயமும் வருது.
உடனே அவருக்கே உண்டான ஒரு தத்துவம் அவரோட மனசுல எட்டி பாக்குது. துணிச்சல் இல்லாத வரைக்கும் துன்பம்தான். அதனால பயத்தையெல்லாம் ஓரங்கட்டிட்டு காஃபி சாப்பிட கிளம்புறாரு. ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஹோட்டலுக்குள்ள போறாங்க. பிள்ளைக்கு பின்னாடியே ஒடுங்கின மாதிரி கடவுள் கடைக்குள்ள வராரு. ரெண்டு பேரும் போய் ஒரு டேபிள்ல உட்கார்றாங்க. சர்வரே வந்து ஹோட்டல்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்றதுக்குள்ள சூடா ஸ்ட்ராங்கா 2 கப் காப்பி அப்படிங்கிறாரு பிள்ளை. இதை கேட்டோடனே கடவுள் சொல்றாரு, 2 கப் காப்பிகள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிள்ளை 2 கப்புகள் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு தான் தான் கெத்துங்கிற மாதிரி லுக்கு விடுறாரு. தோத்து போன கடவுள் அண்ணாந்து அந்த பிரம்மாண்டமான கட்டடத்தை பாக்குறாரு. கட்டடமே எவ்வளோ பெருசா இருக்கு, நல்லா வெளிச்சமும் வருது. ஓய் பெரிய ஹோட்டல், ஓய் என்ன கோழிக்கூடு மாதிரி இருக்கும்னு நினைச்சியா அப்படிங்கிறாரு. ஹோட்டல் கட்டுறது என்ன கோயில் கட்டுறதுன்னு நினைச்சிட்டியா? அப்படியெல்லாம் அரசாங்கத்தோட சுகாதாரத்துறை சும்மா விட்டுறாது. கோவில்ன்றதை கேட்ட உடனே கடவுளுக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. சுகாதாரமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஓ அதுவா, மேஜைய லோஷன் போட்டு கழுவணும். ஒரு ஈ கூட ஹோட்டல் உள்ளார இருக்கப்படாது. ஈ கொசுவையெல்லாம் ஹோட்டலுக்குள்ள பாத்துட்டா அது கிட்டத்தட்ட ராட்சசர்களுக்கு சமம். தப்பி தவறி ஈயும் கொசுவும் ஹோட்டலுக்குள்ள வந்துட்டா அவ்வளவுதான், அதுக்கு அன்னைக்கு சமாதின்னு அர்த்தம். கடவுள் அப்பதான் பாக்குறாரு, அவங்களுக்கு முன்னாடி யாரோ காஃபி குடிச்சிட்டு கீழே சிந்தின காஃபில இருந்து ஒரு ஈ மாட்டிட்டு வெளியே வர முடியாம தவிக்குது. அதை பிள்ளையும் பார்த்துட்டு இதோ இங்க இருக்குதே அப்படின்னு சொல்றாரு. ஈ அந்த காஃபியை விட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுது. உடனே கடவுள் அந்த ஈயை காப்பாத்த கையை எடுத்துட்டு போறதுக்குள்ள அந்த ஈ பறந்து போயிருச்சு. ஆனா கடவுளோட கை அந்த எச்சில் காஃபில பட்டுருது. அத பிள்ளை பார்த்த உடனே, அச்சச்சோ கையில எச்சில் காஃபி பட்டுருச்சே, இந்தாங்க தண்ணி, மேஜைக்கு கீழே கையை கழுவிடுங்க அப்படிங்கிறாரு. ஓ ஈ கொசு வரக்கூடாது, ஆனா கையை மட்டும் திருட்டுத்தனமா கீழே கழுவிக்கலாம், நல்லா இருக்குடா உங்க சுகாதாரம் அப்படின்னு வாயிலேயே முனகிறாரு கடவுள். அப்ப ஹோட்டல்ல வேலை செய்யற பையன் 2 கப் காப்பி எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். கடவுள் அந்த காஃபியை குடிச்ச உடனே தேவலோகத்துல இருக்கிற சோமபானம் குடிச்ச மாதிரி அவருக்கு ஒரு இன்பம். இதெல்லாம் தேவர்களோட லீலையா தான் இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுக்கு பிள்ளை, தேவர்கள் எல்லாம் கிடையாது தலைவரே, காபி பவுடருக்கு பதிலா அதே மாதிரி இருக்க சிக்கரி பவுடர் போட்டு நம்மளை ஏமாத்துறான் கடைக்காரன். சில பேர் கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துறாங்கல்ல, அந்த மாதிரிதான் அப்படிங்கிறாரு. கடவுள் அப்படிங்கிற பேரை கேட்டதும் கடவுளுக்கு உடம்பெல்லாம் செலுத்த மாதிரி இருக்கு. அப்போ பிள்ளை, உங்க தேவர்களோட லீலையெல்லாம் பில்ல கட்டுறதோட இருக்கட்டும், காஃபி ஆராய்ச்சி பண்ற வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு காதோரமா சொல்றாரு. பிள்ளைக்கு ரொம்ப பயங்கர சந்தோஷம். ஒரு வழியா பில் கட்டுற பிரச்சனைய கடவுள்கிட்ட தள்ளியாச்சு அப்படின்னு. காஃபியை சாப்பிட்டு முடிச்சிட்டு பில்லை கட்டும்போது ஒரு புது 100 ரூபாய் நோட்டை நீட்டுறாரு கடவுள். அதை பார்த்த கடைக்காரர், யோ 100 ரூபாய்க்கு சில்லறை வேணும்னு கேட்டா தரமாட்டேனா? வெறும் 3.5 நாவுக்கு காஃபி சாப்பிட்டுட்டு 100 ரூபாயை நீட்டுற?
அதுக்கு கடவுள் சொல்றாரு, நாங்க காஃபி சாப்பிட தான் வந்தோம் அப்படிங்கிறாரு. சரி, இதான் சாக்குன்னு முதலாளி சாவகாசமா ஒரு 10 ரூபாய் கள்ள நோட்டை சில்லறையோட சேர்த்து, இந்தாயா 99 ரூபாய் 13 அணா சரியா இருக்கான்னு பாத்துக்கோ அப்படிங்கிறாரு. அதுக்கு கடவுள், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, அப்போ அது சரியாதான் இருக்கும், ஏன்னா எனக்கு கணக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. ஒரு கள்ள நோட்டை தள்ளி விட்ட சந்தோஷத்துல முதலாளி இருக்காரு. பில்லை கட்டி முடிச்சுட்டு கடவுளும் பிள்ளையும் வெளியே வந்தோடனே கொடுத்த சில்லறையில இருந்து 5வது நோட்டை வெளியே எடுத்து கிழிச்சு குப்பையில போடுறாரு கடவுள். இதை பார்த்ததும் பிள்ளைக்கு தோணுது, ஒருவேளை இந்த ஆளு பைத்தியக்காரனா இருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன் ஓய் 10 ரூபாயை கிழிச்சு குப்பையில போட்ட அப்படிங்கிறாரு. அது கள்ள நோட்டு, அதான் கிழிச்சு போட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு பதிலா அந்த நோட்டை என்கிட்ட கொடுத்திருந்தியானா அந்த முதலாளியோட குடுமியை பிடிச்சி உனக்கு நல்ல நோட்டு வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படிங்கிறாரு. வேணா விடு, சிக்கரி பவுடரை போட்டு ஏமாத்தின மாதிரி இதையும் வச்சுக்கலாம் அப்படின்னு அமைதியா இந்த விஷயத்த முடிக்கிறாரு கடவுள். வழியில வந்து மாட்டினவர்கிட்ட காஃபியை வாங்கி குடிச்சாச்சு. இப்ப அவரை எப்படி கழட்டி விடுறதுன்னு தெரியல. ரெண்டு பேருமே திருவல்லிக்கேணிக்கு தான் போகணும். அதனால வாங்க டிராம்ல ஏறி திருவல்லிக்கேணிக்கு போகலாம் அப்படிங்கிறாரு பிள்ளை. அச்சச்சோ, அந்த வண்டியா, எனக்கு தலை சுத்தும், வேணாப்பா அப்படிங்கிறாரு. நம்ம ஏன் மெதுவா பேசிட்டே நடந்து போக கூடாது அப்படிங்கிறாரு கடவுள். ஆஹா, இவரை பேச விட்டா நடக்க வச்சே கொன்றுவாரே. சரி வாங்க ரிக்ஷா வண்டியில போகலாம் அப்படின்னு சொல்றாரு பிள்ளை. ஒரு 10 ரூபா நோட்டை கிழிக்கிறவரு ரிக்ஷால போறதுக்கு காசு கொடுத்தா குறைஞ்சா போக போறாரு அப்படின்னு ஒரு எண்ணம். ஓ, நடவாகணுமா அப்படின்னா போலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிக்ஷால ஏறி உட்கார்றாங்க. கொஞ்சமா இருட்டவும் ஆரம்பிக்குது. இருசாமி விளக்கேத்திக்கிறேன் அப்படின்னு ரிக்ஷாக்காரன் விளக்கேத்துறான். இவ்வளோ சீக்கிரமா ரெண்டு பேரும் நல்லா பழகிட்டோமே, நீங்க யாரு அப்படின்னு கடவுளை பார்த்து கேக்குறாரு பிள்ளை. அது இருக்கட்டும், நீங்க யாரு அப்படின்னு எதிர்கேள்வி கேக்குறாரு கடவுள். பிள்ளைக்கு தன்னை பத்தி சொல்லிக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம். அதுவும் ஒருத்தர் ஓடுற ரிக்ஷால மாட்டினா சும்மா விடுவாரா? தன்னோட புராணத்தை ஆரம்பிக்கிறாரு பிள்ளை. சித்த வைத்திய தீபிகை அப்படின்னு ஒரு பத்திரிக்கை தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. இல்லையே, எனக்கு தெரியாதே அப்படிங்கிறாரு கடவுள். ஓ, அப்ப உங்களுக்கு வைத்திய சாஸ்திரத்தை பத்தி ஒன்னும் தெரியாது போல அப்படின்னு இலக்காரமா பாக்குறாரு பிள்ளை. இல்ல இல்ல, எனக்கு வைத்திய சாஸ்திரம் பத்தி தெரியும், ஆனா நீங்க சொன்ன பத்திரிக்கை தெரியாதுன்னு சொல்றாரு. சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட 17 வருஷமா இந்த பத்திரிகையை நடத்திட்டு வரேன். மொத்தமா 204 கட்டுரையை வெளியே வந்திருக்கு. என்னது 204 அப்படின்னு ஷாக் ஆகுறாரு கடவுள். ஒரு வருஷ சந்தா உள்நாட்டுக்காரருக்கு 1 ரூபா, வெளிநாடுனா 2.75, இதே வாழ்நாள் சந்தானா 25 ரூபா அப்படிங்கிறாரு பிள்ளை. ஓஹோ, எல்லாத்தையும் என் தலையில கட்டிட்டு ஒரு வருஷ சந்தான்ற பேர்ல 25 ரூபாயையும் வாங்கிட்டு என்னை ஓட விடலான்னு பிளான் போடுறாரு போல. இதுக்கு நம்ம மசிஞ்சிடக்கூடாதுன்னு தெளிவாகிறாரு கடவுள். இந்த நேரம் பார்த்து ரிக்ஷாக்காரன் வண்டியோட வேகத்தை குறைச்சிட்டு பின்னாடி திரும்பி, என்னையா நாங்க ரெண்டு பேரும் மனுஷங்களா இல்ல பிசாசுகளான்னு பாக்குறியா?
வண்டியில உட்காந்துட்டு இருக்கிறதே தெரியல, காத்து மாதிரி லேசா இருக்கீங்களே அப்படிங்கிறாரு. பிள்ளைக்கு திடீர்னு ஒரு பயம் வருது. எங்க வண்டி மெதுவா போனா கடவுள் குதிச்சு ஓடிடுவாரோன்னு. ரிக்ஷாக்காரனை பார்த்து, யோ வேகமா போயா, நாங்களும் காத்து மாதிரி காசு கொடுக்குறோம் அப்படின்னு அதட்டுறாரு. சொன்ன வேகத்துல திரும்பி தன்னோட புராணத்துக்கு வராரு. இது தவிர நான் சித்த வைத்திய தொழிலும் நடத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாசம் ஒரு பொக்கிஷமான கட்டுரை எழுதியிருக்கேன், நீங்க கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்கிறாரு. ஆஹா, இந்த மகானோட வாய் ஓய போறதில்ல போல. கடவுள் பிள்ளைய பார்த்து, தினமும் எத்தனை பேர் தலையில மிளகா அரைப்ப அப்படின்னு கேக்குறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் பெருமையை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஆனா அவரை பத்தி சொல்றது ஓஞ்ச மாதிரி இல்லை. வைத்தியம் நடத்துறப்போ அவ்வளோ சீக்கிரமா நோயை சரியாக விடக்கூடாது. நமக்கு நோயாளி ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமா தான் சரியாகணும். அதே நேரம் நோயாளிக்கும் எந்த பிரச்சனையும் இதனால வந்துடக்கூடாது. இல்லைன்னா 17 வருஷமா இந்த தொழிலை நடத்த முடியுமா அப்படின்னு நெஞ்ச தட்டிக்கிறாரு பிள்ளை. கடவுள் விஷயம் புரிஞ்ச மாதிரி தலையாட்டிக்கிறாரு. சரி, உங்க கையை கொடுங்க, உங்க நாடி என்ன சொல்லுதுன்னு பாப்போம் அப்படின்னு கடவுள் கிட்ட சொல்றாரு. எது, இந்த ஓடுற வண்டியிலையா? ஆமா, அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம், அதெல்லாம் வைத்தியனோட திறமை அப்படின்னு கடவுளோட நாடியை புடிச்சு பாக்குறாரு கந்தசாமி பிள்ளை. என்ன இது, உடம்பு பூரா வெறும் பித்தமா இருக்கு, ஏதாச்சும் கெட்ட பழக்கம் இருக்கோ அப்படின்னு நக்கலா கேக்குறாரு பிள்ளை. உடனே கடவுள் சிரிச்சுட்டு, நீ கெட்டிக்காரன் தாயா, எவ்வளோ கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னு சிரிக்கிறாரு கடவுள். ஆமா, என்ன என்னத்தையோ பேசிட்டு வரோம், நீ திருவல்லிக்கேணியில எங்க போகணும் அப்படின்னு கேக்குறாரு பிள்ளை. நானா 7ஆம் நம்பர் வீடு, ஆபீஸ் வெங்கடாஜலபதி தெரு அப்படிங்கிறாரு கடவுள். அடடே, அது என்னோட விசாலமாச்சு, அங்க யார பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு பிள்ளை. அங்க கந்தசாமி பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் பிள்ளை சொல்றாரு, சரியா போச்சு போ, நான் தான் அந்த கந்தசாமி பிள்ளை அப்படின்னு. கடவுள் தான் நம்மள ஒண்ணு சேர்த்து வச்சிருக்காரு அப்படிங்கிறாரு பிள்ளை. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க யாருன்னு சொல்லவே இல்ல. ஓ, நானா? நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தாடிய தடவுறாரு கடவுள். பிள்ளை திடுக்குன்னு அவரை பாக்குறாரு. கடவுளாவது பூலோகத்துக்கு வர்றதாவது அப்படின்னு சொல்லி முடிக்கும் போதே, ஆமா, நான் தான் ஒரு தடவை பூலோகத்துக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாக்கலான்னு நினைச்சேன் அப்படிங்கிறாரு. அதான் உங்க கூடவே சில நாள் தங்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன் அப்படிங்கிறாரு. பிள்ளைக்கு கொஞ்சம் பதட்டமாச்சு. சரி பரவாயில்ல, நீ கடவுளாவே இருந்துக்கோ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நீ கடவுள் அப்படிங்கிற விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏன்னா என்னோட பொண்டாட்டி என்னை பைத்தியக்காரன்னு நினைச்சிடக்கூடாது, அதனாலதான் அப்படிங்கிறாரு. யோ ரிக்ஷா, அந்த கம்பத்தாண்ட நிறுத்து அப்படிங்கிறாரு பிள்ளை. ரெண்டு பேரும் ரிக்ஷாவை விட்டு இறங்குறாங்க. கடவுள் ரிக்ஷாக்காரனுக்கு பளபளன்னு இருக்கிற 1 ரூபாய் நோட்டை கொடுக்குறாரு. அதுக்கு ரிக்ஷாக்காரன், நீங்க நல்லா இருக்கணும் சாமி அப்படிங்கிறான். டேய் என்னடா பெரியவரை நீ ஆசீர்வாதம் பண்றது, கிளம்புடா அப்படிங்கிறாரு பிள்ளை. அதுக்கு கடவுள் சொல்றாரு, ஏன் அவனை திட்டுற, இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு.
உனக்கு தெரியாது கடவுளே, இவங்கிட்ட 2 அணா கம்மியா கொடுத்து பாரு, அப்ப தெரியும் இவன் யாருன்னு. அதுக்கு ரிக்ஷாக்காரன் சொல்றான், நான் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவன் அப்படிங்கிறான். சரிதான் போடா, நீ அந்த சாராய கடைக்கு தானே கட்டுப்பட்டவன் அப்படின்னு திட்டுறாரு பிள்ளை. ஆமாயா, நாள் முழுசா இந்த வண்டியை வெயில்ல இழுத்து பாரு, அப்போ தெரியும் இந்த தொழிலோட கஷ்டம் என்னான்னு. உன்னி என்னத்த சொல்ல, கடவுளுக்கு கண்ணு இல்ல, உன்னைய எப்படி பேச வைக்கிறான், என்னை எப்படி கேட்க வைக்கிறான் அப்படின்றான். ரிக்ஷாக்காரன் கிளம்புறதுக்கு முன்னாடி, சாமி நான் அந்த தெரு மூலையில தான் குந்தின்னு இருப்பேன், இந்த பக்கம் போனா நீங்க என்னை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை இழுத்துட்டு கிளம்பிட்டான். கடவுள் இதையெல்லாம் பார்த்துட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு. பிள்ளை சொல்றாரு, இதாயா பூலோகம். என்னது பூலோகம் அப்படிங்கிறது இவ்வளவுதானா அப்படிங்கிறாரு கடவுள். அதை கேட்டு கேட்காத மாதிரி அமைதியா வீட்டை பார்த்து நடக்கிறாரு பிள்ளை. வீட்டுக்கு பக்கத்துல இருந்த கம்பத்துக்கிட்ட நின்னுட்டு கடவுள் உருவத்துக்கு தன்னை மாத்திக்கிட்டு பக்தா அப்படின்னு பிள்ளைய கூப்பிடுறாரு கடவுள். ஆனா பிள்ளையோட காது வரைக்கும் இது எட்டல. திரும்பவும் பக்தா அப்படின்னு கூப்பிடுறாரு கடவுள். பிள்ளை திரும்பி பார்த்தோன்னே அவருக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. யோ கடவுளே, இந்த பிடி வரத்தை அப்படின்னு எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிடாத, அப்புறம் இன்னொரு கடவுள் வந்து உன் தலையை கொடு அப்படின்னு கேட்கும். அதுக்கு ஏமாறுற ஆளு நான் இல்லை. ஏதோ பூலோகத்தை பார்க்க வந்தேன்னு சொன்ன, என்னோட விருந்தாளியா இருக்கேன்னு சொன்ன, எல்லாம் சரிதான். அதுக்காக இப்படி உன்னோட வித்தை எல்லாத்தையும் கட்டக்கூடாது. என் கூட, அதாவது மனுஷங்க கூட தங்கணும் அப்படின்னா மனுஷ மாதிரி தான் நீயும் இருக்கணும், புரிஞ்சுதா அப்படிங்கிறாரு பிள்ளை. கடவுளுக்கும் அதான் சரின்னு பட்டுச்சு. அப்படியே வரத்தை வாங்கி எந்த மனுஷன்தான் உருப்பட்டிருக்கான் அப்படின்னு தோணுச்சு கடவுளுக்கு. பிள்ளை அவங்க வீட்டு வாசலுக்கு வந்து நின்னதும், அடடா உனக்கு ஒரு பேர் வைக்கணுமே அப்படின்னு கடவுளை பார்த்து, உன்னை பரமசிவம் அப்படின்னு கூப்பிடவா, இல்ல அம்மையப்ப பிள்ளைன்னு கூப்பிடவா? அதுக்கு கடவுள் சொல்றாரு, பரமசிவம் தான் சரி, அதுவே எனக்கு ஓகே அப்படிங்கிறாரு. அப்ப உன்னை நான் அப்பான்னு கூப்பிடுவேன். கடவுள் இதை கேட்டவுடனே, இல்ல இல்ல என்ன பெரியப்பா அப்படின்னு கூப்பிடு அப்படிங்கிறாரு. ஏன்னா அப்பா உறவு முறைய வச்சா பின்னாடி என்னோட சொத்துல நீ பங்கு கேப்பியே அப்படின்னு சிரிக்கிறாரு கடவுள். நீ தானே சொன்ன மனுஷங்க கூட வாழும்போது அவங்கள மாதிரி தான் இருக்கணும்னு, அதான் சூதானமா இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்னு சொல்றாரு கடவுள். ஓஹோ, அப்படி உங்க சொத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு பிள்ளை. இந்த பிரபஞ்சமே என்னோட சொத்து தான். ஓ, எனக்கு அவ்வளோலாம் பேராசை இல்லை, பயப்படாம வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசப்படியில காலை வைக்கிறாரு பிள்ளை. வீட்டுக்கு முன்னாடி முன்கூடத்துல ஒரு தகர விளக்கு இருக்கு. அதை பார்த்தா கோயிலோட கர்ப்பகிரகம் மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த வீடு இருண்ட இடமா இருக்கு. அதுக்கப்புறம் 4 வயசுல ஒரு குழந்தை நிக்குது. அந்த குழந்தைய எப்போ பார்த்தாலும் அதோட கண்ணுல ஒரு பயங்கர சந்தோஷம் ஜொலிக்கும். அது அந்த குழந்தைக்கே இருக்கிற ஒரு லட்சணம். அந்த காலத்து முறைப்படி தலையில எலிவால் சடை பின்னி இருந்தாங்க. குழந்தை கீழே குனியும் போதெல்லாம் சடையை பின்றதுக்கு கட்டின வாழைநாறு கண்ணை குத்திட்டே இருந்துச்சு. குழந்தையோட கையில ஒரு கைத்துண்டு, முட்டியில கிழிஞ்ச மாதிரி ஒரு துணி போட்டிருக்கா. அப்போதான் அப்பா வர்றதை பார்த்து ஓடி வந்து காலை கட்டி பிடிச்சிட்டு, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த அப்பா அப்படின்னு சினுங்குது. என்னேதான் அப்படின்னு அறிவாளி மாதிரி பதில் சொல்றாரு பிள்ளை. உன்னேதான் நான் தினமும் பாக்குறேனே, ஏதாச்சும் பொறி உருண்டையாச்சும் வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
பொறிக்கல்ல உடம்புக்கு ஆகாது செல்லம், இங்க பாரு உனக்கு ஒரு தாத்தாவை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கடவுளை காமிக்கிறாரு. கடவுள் அந்த குழந்தைய மகிழ்ச்சியில மயங்கி பார்த்துட்டே இருக்காரு. பிள்ளைய பார்த்து, இது உன்னோட குழந்தையா அப்படின்னு கேக்குறாரு. பிள்ளை கொஞ்ச நேரம் தயங்கிட்டு, ஆமா, ஆசைக்காக ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த என்னோட கருவேப்பிலை கொழுந்து அப்படிங்கிறாரு பிள்ளை. பெரியப்பா இங்கேயே இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், இப்போ குழாயில எல்லாம் தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டுல மறையிறாரு பிள்ளை. கடவுள் சாவகாசமா துண்டை உதறி போட்டுட்டு தரையில உட்காந்துட்டாரு. என்னவோ தெரியல, மனசுல ஒரு நல்ல நிம்மதி இருக்கு. குழந்தைய பார்த்து, வாடியம்மா கருவேப்பிலை கொழுந்தே அப்படின்னு கூப்பிட உடனே ஒரே தாவல அவரோட மடியில வந்து தாவுது குழந்தை. என் பேரு கருவேப்பிலை கொழுந்து இல்ல, வள்ளி. ஆனா எங்க அப்பா மட்டும் என்ன கருப்பின்னு கூப்பிடுவாங்க. நான் அப்படியா இருக்கேன்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு பதில எதிர்பார்க்காம, என்ன தாத்தா இது கழுத்துல கருப்பா நவாப்பழ மாதிரி இருக்கு அப்படின்னு கேக்குது. அதை பார்க்கும் போதே கடிச்சு திங்கணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு கடிக்க ஆரம்பிக்குது குழந்தை. குழந்தையோட பல்லு கடவுளோட கழுத்துல பட்ட உடனே கடவுளுக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. குழந்தையோட பல்லு பூ மாதிரி இருந்துச்சு. கூச்சமா இருக்குன்னு உடம்ப நெளிக்கிறாரு கடவுள். ஏதாச்சும் நெருப்பு பட்டு இந்த மாதிரி ஆச்சா? இங்க பாருங்க, என்னோட சுண்டு விரல்ல நெருப்பு பட்டு பொத்த விழுந்து போச்சுன்னு சுண்டு விரலை காமிக்குது. பாப்பா, இது நாகப்பழம் தான் அப்படின்னு கடவுள் அதுக்கு ஒரு கதையை சொல்றாரு. ஒரு நாகப்பழம் சாப்பிடும்போது கூட இருந்தவங்க எனக்கு எங்க பங்கு அப்படின்னு கழுத்தை புடிச்சிட்டாங்க. அப்போ இருந்து அது அங்கேயே தங்கிடுச்சு. ஆமா, உனக்கு விளையாடுறதுக்கு தோழிங்க இல்லையா அப்படின்னு கேக்குறாரு கடவுள். இதோ இந்த கறித்துண்டு வட்டு இருக்கே, வாங்க வட்டாட்டம் ஆடலான்னு கடவுளை கூப்பிடுது. ரெண்டு பேரும் வட்டாட ஆரம்பிக்கிறாங்க. கடவுள் ஒரு காலை மடக்கிட்டு ஒரு தாவு தாவுறாரு. ஆ தாத்தா தோத்து போனியே அப்படின்னு கையை தட்டி சிரிக்குது குழந்தை. ஏன் அப்படின்னு கேக்குறாரு கடவுள். அதான் உங்க காலு கோட்டுல பட்டுருச்சே. ஓஹோ, இதை ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஆட்டம் தெரியாம விளையாட நீங்க வரலாமா அப்படின்னு கேக்குது குழந்தை. அப்பதான் பிள்ளையும் அவங்க மனைவி காந்திமதி அம்மையாரும் அவங்க இடுப்புல தண்ணி குடத்தோட வராங்க. பிள்ளை கடவுளை பார்த்து, இவருதான் நம்ம கைலாசபுரத்து பெரியப்பா, கரிசங்குளத்து பொண்ணு இவங்க ஒண்ணு விட்ட அண்ணாச்சி ரெண்டு விட்ட அண்ணாச்சிக்கு கட்டி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்றாரு பிள்ளை. அதுக்கு அவங்க மனைவி, என்னமோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ தேசாந்திரியா போயிட்டாதான் சொல்லுவாங்களே அந்த மாமாவா, கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடத்தை இறக்கி கீழே வச்சுட்டு காலில் விழுந்து வணங்குறா. அவ காதுல போட்டுட்டு இருந்த பொம்பளை கன்னத்துல வந்து இடிக்குது. நீங்க மகராசியா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றாரு கடவுள். காந்திமதி அம்மையாருக்கு என்னமோ தெரியல, மனசு நிறைஞ்ச மாதிரி இருக்கு, கண்ணு கலங்கிருச்சு. அட, அரிசி மூட்டை வெளியவே இருக்கு அப்படின்னு ஞாபகப்படுத்துறாரு கடவுள். ஓஹோ, இவங்களோட மறதியை என்னன்னு சொல்ல, அரிசி வாங்கியாச்சான்னு இப்போதான் கேட்டேன், இல்லைன்னு சொன்னாங்க. ஊருக்கெல்லாம் மருந்து கொடுக்குறாங்க, இவங்களோட மறதிக்கு யாரும் மருந்து கொடுக்க மாட்டாங்களே, இவங்களை படைச்ச கடவுள் தான் பக்கத்துல நின்னு பார்க்கணும் அப்படிங்கிற கந்தசாமி பிள்ளையோட மனைவி.
பார்த்துட்டு தானே இருக்கார் அப்படின்றாரு கடவுள். பார்த்தா மட்டும் பத்தாது, பார்த்து சிரிக்கணும், அப்போதான் புத்தி வரும் அப்படின்றா. உடனே கடவுள் சிரிக்கிறாரு. கந்தசாமி பிள்ளை கடவுளை கூட்டிட்டு வாசப்படி பக்கமா போயிட்டு, யோ உன்னோட குரலி வித்தையெல்லாம் இங்க காமிக்க கூடாது சரியா அப்படின்னு காதுல சொல்றாரு. சரி சரி, இனிமேலுக்கு அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா அப்படிங்கிறாரு கடவுள். பிள்ளை வெளியே இருக்க அரிசி மூட்டையை தூக்கலான்னு நினைச்சாரு. ஆனா அதை அசைக்க கூட முடியல. என்ன பிள்ளை இளம துள்ளுது போல அப்படின்னு கடவுள் கிண்டல் பண்ணிட்டு அவரே அந்த அரிசி மூட்டையை இடுப்புல எடுத்து வச்சுக்கிறாரு. அதை பிள்ளையோட மனைவி பார்த்துட்டாங்க. ஏங்க ஏன் சும்மா பார்த்துட்டு நிக்கிறீங்க, ஒரு பக்கமா தாங்கி புடிங்க அப்படின்னு கத்துறா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல, எங்க வைக்கணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு கடவுள். இல்ல இல்ல நீங்க இங்கேயே வச்சிடுங்க அப்படின்னு வழியை மறைச்சிட்டா காந்திமதி. அப்புறம் கடவுளும் பிள்ளையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போக மணி 10-11 ஆச்சு. இனி தூங்க வேண்டியதுதான் அப்படின்னு ரெண்டு பேரும் திண்ணைக்கு வராங்க. குழந்தையோ நான் தாத்தா கூட தான் படுத்துக்குவேன் அப்படின்னு ஓடி வந்து கடவுள் பக்கத்துல தாவுது. நீ போய் அம்மாவை பாய்த்தலகாணி எல்லாத்தையும் எடுத்து போட சொல்லு அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்றாரு பிள்ளை. என்னது என்னையுமா தூங்க சொல்ற? ஆமாயா, மனுஷங்க கூட பழகுனா அவங்கள மாதிரி தான் வாழணும், தூங்கு, அப்படி இல்லைன்னா பேசாம படுத்துக்கோ, நைட் நேரத்துல வெளியே கிளிய போயிடாத, பேய் பிசாசு பிடிச்சிக்கும் அப்படிங்கிறாரு பிள்ளை. அடுத்த நாள் பிள்ளை அவரோட ஆபீஸ்ல உட்காந்துட்டு ஏதோ அவசர அவசரமா எழுதிட்டே இருக்காரு. அப்போதான் சர்ருன்னு வாசல்ல ஒரு ரிக்ஷா வண்டி வந்து நிக்குது. கடவுளும் குழந்தையும் இறங்குறாங்க. குழந்தை புதுசா பட்டு துணி போட்டுட்டு கை நிறைய இனிப்பு மிட்டாயோட வரா. நானும் தாத்தாவும் இந்த ஊர்ல இருக்க காலேஜ் எல்லாத்தையும் சுத்தி பார்த்தோம் அப்படின்னு பயங்கரமா சிரிச்சுட்டே சொல்றா. வாங்க கடவுளே வாங்க, ஒரு 25 ரூபாவை இங்க கொடுங்க, உங்களை என்னோட பத்திரிகையோட வாழ்நாள் சந்தாதாரரா ஆக்குறேன் அப்படிங்கிறாரு பிள்ளை. கடவுள் சிரிச்சுக்கிட்டே, இது யாரை ஏமாத்துறதுக்கு அப்படிங்கிறாரு. அதுக்கு பிள்ளை சொல்றாரு, பகவானே எனக்கு தானம் வாங்கவும் விருப்பம் இல்லை, கடன் வாங்கவும் விருப்பம் இல்லை, அதான் இப்படி கேக்குறேன். ஓஹோ, நல்ல பிரமாதமா பேசுறீங்களே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்ல, பூலோகத்துல நெய்ல இருந்து எண்ணெய் வரைக்கும் எல்லாமே கலப்படம் தான் அப்படிங்கிறாரு பிள்ளை. கடவுள் அப்படியே ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டாரு. சரி அது இருக்கட்டும், கருட பச்சை அப்படின்னு ஒரு பயங்கர மூலிகையை பத்தி எழுதியிருக்காங்களே, அது உண்மைதானா இல்ல பொய்யா அப்படின்னு கேக்குறாரு பிள்ளை. உருவாக்கின பொறுப்பு மட்டும்தான் என்னோடது, அதுக்காக எல்லாத்துக்கும் என்னதான் குத்தம் சொல்லுவீங்களா? எனக்கு என்ன தெரியும், நான் தான் உன்னை உருவாக்குனேன், உன்னோட அப்பா உனக்கு கந்தசாமி பிள்ளை அப்படின்னு பேர் வச்சாரு, அதுக்கும் என்னதான் பழி சொல்லுவியா அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பதில் பேசி முடிக்கிறாரு கடவுள். நீங்க ரெண்டு பேரும் வெயில்ல போயிட்டு வந்ததால ரொம்ப சூடா இருக்கீங்க, அதுக்காக என்ன மிரட்டினதா நினைச்சுக்க வேணாம், அவசரப்பட்டு எனக்கு சாபம்லாம் கொடுத்துட வேணாம், அப்புறம் அந்த 25 ரூபாய் கிடைக்கல அப்படிங்கிற கவலையோட இருப்பேன் அப்படின்னு திரும்பவும் அந்த 25 ரூபாயை ஞாபகப்படுத்துறாரு பிள்ளை. இனிப்ப தின்னுட்டு இருந்த குழந்தை சொல்லுது, தாத்தா ஏன் எங்க அப்பா கிட்ட பேசுறீங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க இந்த லட்டை தின்னு பாருங்க, பயங்கர இனிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லுது குழந்தை. குழந்தை கொடுத்த லட்டை சாப்பிட்டுட்டே கடவுள் சொல்றாரு, உதிர்ந்து போன லட்டு எனக்கு, முழு லட்டு உனக்கு அப்படிங்கிறாரு. குழந்தை ஒரு லட்டை எடுத்து அப்படியே கடவுள் சொன்னதை யோசிச்சு பாக்குது.
ஒரு லட்டை முழுசா வாயில போட்டு சாப்பிட முடியாதே, சாப்பிட்ட உடனே எல்லாமே உதிர்ந்துரும். அப்ப அது எல்லாம் உனக்கா தாத்தா அப்படின்னு கேக்குது. கடவுள் இதை கேட்டு மிரண்டு போய் சிரிக்கிறாரு. இல்ல இல்ல, எல்லாமே உனக்குத்தான் அப்படிங்கிறாரு. நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னு கேக்குது குழந்தை. ஆமாண்டா, எல்லாமே உனக்குத்தான் அப்படின்னு கடவுள் மேலேயே சத்தியம் பண்றாரு கடவுள். இதை இப்ப முழுசா சாப்பிட்டா அப்புறம் பசிக்காதே, வீட்டுல சாப்பிட முடியாதே, வீட்டுல சாப்பிடலன்னா அம்மா அடிப்பாளே, அப்பா லேகியம் தருவார் அப்படின்னு கவலையா சொல்லுது குழந்தை. இல்ல நீ சாப்பிடு, அப்புறமும் பசிக்கும் அப்படிங்கிறாரு கடவுள். யோ கடவுளே, நீ என்னதான் வாங்கி கொடுத்தாலும் அது கடையில செஞ்சது பாத்துக்க அப்படிங்கிறாரு பிள்ளை. நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன? நீ இப்போ இல்லைன்னு யார் சொன்னது? சரி, இன்னைக்கு செலவு போக எவ்வளவு மீதி இருக்கு அப்படின்னு கேக்குறாரு பிள்ளை. உன்னோட சந்தா 25 ரூபாய் போக 50 ரூபாய் இருக்கு அப்படிங்கிறாரு கடவுள். சரி, பூலோகத்துக்கு வந்துட்ட, என்ன மாதிரியே வைத்தியம் பண்றியா? இல்ல இல்ல, எனக்கு உன் கூட போட்டி போட இஷ்டம் இல்ல. உன்னை யார் என் கூட போட்டி போட சொன்னது? பூலோகத்துல இருக்கிற முட்டாள்தனத்தோட போட்டி போடு. அப்போ இதுல இஷ்டம் இல்லைன்னா சாமியார் மாதிரி வேஷம் போட்டு மக்களுக்கு உபதேசம் பண்றியா? ஓஹோ, நீங்க எனக்கு பூலோகத்துல பொழைக்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லி தரீங்களோ? அப்படின்னு அதுல காசு கிடைக்குமா அப்படின்னு சிரிக்கிறாரு கடவுள். அப்புறம் வேற எதுக்கு சொல்ல போறேன்? அப்படின்னா நான் கூத்து ஆடுறேனே, அதான் எனக்கு நல்லா வருமே. வேணும்னா தேவிய கூட கூட்டிட்டு வரேன். பிள்ளை கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தாரு. எனக்கு என்னமோ இது சரின்னு படல அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த ஆட்டத்தை வச்சுதானே உலகமே உயிர் வாழுது அப்படிங்கிறாரு கடவுள். என்னமோ உன் இஷ்டம்யா அப்படின்னு சொல்லிட்டாரு பிள்ளை. பிள்ளை கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி வாங்க கிளம்பலாம் அப்படின்னு ஆணில தொங்கிட்டு இருந்த வேஷ்டியை கட்டிட்டு கிளம்பும்போது குழந்தை அப்படின்னு கேக்குறாரு கடவுள். தூங்குறாள்ல, தூங்கட்டும், நம்ம அதுக்குள்ள போயிட்டு வந்துடலாம். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் போறாங்க. கூட தேவியும் வந்து சேர்ந்துட்டாங்க. 3 பேரும் திவான் பகதூர் சாஸ்திரி பங்களாவுக்கு போய் சேர்றாங்க. நான் இவருக்கு தங்க பஸ்பா செஞ்சு கொடுக்கறேன், அதனால இவர்கிட்ட சொல்லி உங்களை இவருக்கு தெரிஞ்ச இடத்துல கூத்து நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படிங்கிறாரு பிள்ளை. உள்ள போன உடனே சாமி இருக்காங்களா, நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு அதிகாரமான குரல்ல வேலைக்காரங்கிட்ட சொல்றாரு. நல்ல வேலை, தங்க பஸ்பம் தீந்து போச்சே, இன்னும் பிள்ளை வாழை காணோமேன்னு நினைச்சேன், பரவாயில்ல நீங்களே வந்துட்டீங்க. மல்லு வேட்டியோட தங்கத்துல செஞ்ச கண்ணாடியை போட்டுட்டு ஒரு ஜீவன் சாஞ்ச நாற்காலியில வந்து உட்காருது. பிள்ளை உடனே அவரோட நாடியை புடிச்சு பார்த்து, பரவாயில்ல சாயங்காலம் பஸ்பத்தை கொடுக்கறேன் அப்படிங்கிறாரு. நான் இப்ப இங்க வந்தது இவங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்ததான். இவங்க நல்லா கூத்து நடத்துவாங்க, அதான் உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டிய மண்டபத்துல கூத்து நடத்த வழி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு. திவான் பகதூரோட கையும் காலும் ஆம ஓட்டுக்குள்ள போன மாதிரி ஆச்சு. இவர் பேரு கூத்தனாரு, அம்மா பேரு பார்வதி. உடனே பகதூர், இவங்களை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, நீங்க இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கூத்து நடத்திருக்கீங்களா அப்படின்னு தேவியை பார்த்துட்டே கூத்தனார்கிட்ட கேக்குறாரு திவான். அதுக்கு உடனே தேவி, நாங்க ஆடாத இடமே கிடையாது அப்படிங்கிறா.
என்னமோ சொல்றீங்க, ஆனா இது வரைக்கும் என்னோட கண்ணில் படவே இல்லையே. ஆனா அம்மா கொஞ்சம் கருப்பா இருக்காங்களே, அதான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு தேவி மின்னல் வேகத்துல பதில் சொல்றா. பொண்ணு பார்க்க வந்தீங்களா இல்ல நாட்டியம் பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேக்குறா. அம்மா கோச்சிக்க கூடாது, நான் என்னோட 30 வருஷ அனுபவத்துல சொல்றேன், கூத்து பார்க்க வர்றவங்க அதைத்தான் எதிர்பார்க்கறாங்க. இதை கேட்டு பயங்கர கோபமா தேவி எழுந்து கிளம்புறாங்க. ஐயோ அப்படி கோச்சிக்க கூடாதுன்னு பிள்ளையும் திவான் பகதூரும் தேவியை சமாதானப்படுத்துறாங்க. உடனே பிள்ளை, இவங்க விதவிதமா கூத்து நடத்துவாங்க, அதை நீங்க இந்த ஜில்லாவிலேயே பார்த்திருக்க முடியாது. உங்க நாட்டிய மண்டபம்லாம் இவங்க கிட்ட பிச்சை எடுக்கணும், நீங்க ஒரே ஒரு முறை பாருங்களேன் அப்படின்னு திரும்பவும் சிபாரிசு பண்றாரு பிள்ளை. சரி பாக்குறதுக்கு என்ன, நீங்க உங்க கூத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்காலியில சாயிறாரு திவான் பகதூர். கூத்து நடத்துறதுக்கு பெரிய இடமா வேணுமே அப்படின்னு ஹால்ல கூத்து நடத்தலான்னு முடிவு பண்றாங்க. கூத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கள தயார் பண்ணிட்டு கதவை திறக்கிறாங்க. கடவுள் புலித்தோலோட தலையில பாம்போட கம்பீரமா வந்து நிக்கிறாரு. ஒரு இடி இடிச்ச சத்தம் கேட்டதுமே கடவுளோட கையில ஒரு சூளம் வருது. கண்ணுல ஒரு வெறியோட காலை தூக்கி வைக்கிறாரு. பிள்ளை மிரண்டு போய் பார்த்தாரு. கடவுள் நம்ம கிட்ட கொடுத்த வாக்க மறந்துட்டாரு போல அப்படின்னு. உடனே பகதூர், யோ கூத்தனாரே கூத்த நிறுத்தியா அப்படிங்கிறாரு. ஏயா இது என்ன தெருக்கூத்து மாதிரி இருக்கு, என்ன ரெண்டு பேரும் காட்டு மிராண்டி மாதிரி வேஷம் போட்டு இருக்கீங்க? யோ கூத்தனாரே, கலைனா என்னன்னு தெரியுமா? பாம்புனா உண்மையான பாம்பை எடுத்துட்டு வரணுமா? பாம்பு மாதிரி நகை வாங்கி போடணும். புலித்தோல்னா உண்மையான புலித்தோலை போட்டுட்டு வரக்கூடாது, புலித்தோல் மாதிரி செஞ்ச துணியை வாங்கி போட்டுட்டு வரணும். கலைனா முதல்ல கண்ணுக்கு அம்சமா தெரியணும். இந்த ஆட்டத்தை வச்சியெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. வேஷத்தை கலைச்சிட்டு அந்த பாம்புகளை கூடையில எல்லாம் அள்ளி போட்டுட்டு பத்திரமா எடுத்துட்டு போ. யோ பிள்ளைவாள், நீ தங்க பஸ்மம் செஞ்சு கொடுக்குறீங்கன்றதுக்காகலாம் இவங்களோட கூத்தையெல்லாம் என்னால சிபாரிசு பண்ண முடியாது. அப்புறம் நான் ஊருக்குள்ள நடமாட வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க. பிள்ளையோட ஆபீஸ்ல தேவியும் கடவுளும் பிள்ளையுமா வந்து சேர்ந்துட்டாங்க. குழந்தை இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. எங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை வச்சு இந்த லோகத்துல பொழைக்க முடியாது போலயே அப்படிங்கிறாரு கடவுள். நான் என்ன செய்ய, எனக்கு தெரிஞ்ச தொழில் உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் லோகத்துக்கு பிடிக்கல. வேணும்னா நீங்க ஏன் தேவாரம் பாடம் நடத்தக்கூடாது அப்படிங்கிறாரு பிள்ளை. வேணாம் அப்படின்னு உச்சி கொட்டுறாரு கடவுள். உங்களை பார்த்ததே உலகத்தை பார்த்த மாதிரி அப்படிங்கிறாரு கடவுள். உங்களுக்கெல்லாம் எட்டி நின்னுட்டு வரந்தான் கொடுக்க முடியும், கூட இருந்து வாழ முடியாதுன்னு சொல்றாரு கடவுள். உங்க வர்க்கமே அதுக்குத்தான் லாயக்கு அப்படிங்கிறாரு பிள்ளை. ஆனா அவருக்கு பதில் சொல்றதுக்கு அங்க யாருமே இல்லை. மேஜைக்கு மேல இருந்த 25 ரூபாயை எடுத்து கைலாசபுரத்து பரமசிவம் பிள்ளை ஜீவிய சந்தாவரவு ரூபாய் 25 அப்படின்னு கணக்கு எழுதி வச்சுக்கிட்டாரு பிள்ளை. குழந்தை எழுந்த உடனே தாத்தா ஊருக்கு போயாச்சாப்பா அப்படின்னு அப்பாவை பார்த்து கேக்குது. இத்தோட இந்த கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. என்ன ஒரு அழகான கதை. நன்றி. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது உயிர் எழுத்து.